நம்ம எதுக்குமே ஆகாதவங்கன்னு இந்த உலகத்துல எந்த ஒரு உயிரும் பிறக்கல. ஒவ்வொரு உயிரையும் இதை சாதிக்கணும்னு நினைச்சிட்டு தான் நம்ம எண்ணத்தோட பிறக்கிறோம். பல போராட்டங்கள் வரலாம், நம்மளை வந்து ஐயா சொன்ன மாதிரி வலிமை கொண்டு நம்மளை தாக்கலாம். ஆனால் அந்த தாக்குதலை மீறி, ஏன்னா ஏதோ ஒரு திறமை நம்ம கிட்ட இருக்கும் கண்டிப்பா.
இவர்கிட்ட ஒரு சின்சியாரிட்டி இருந்தது. அது வந்து ஆன் ஃப்ளோர்ஸ் ஷூட் ஸ்பாட்டில் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ பிளான்டான ஒரு பர்சனாக இருந்தார். ஒரு டேட்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுக்குள்ளே இத்தனை சீன்ஸ் முடிக்கிறதுக்கு, ஒரு ஷெட்யூல் முடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக நல்ல பிளானிங் வேணும். அவர்கிட்ட நல்ல பிளானிங் இருக்குது. உண்மையான ஒருத்தர். I am so happy that இந்த படம் வந்து தனஞ்சயன் சார்கிட்ட வந்திருக்கு.
படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்ப மைக்கை நீட்டுறாங்கல்ல, அவனுக்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி. Super bro, right bro. அவன் எவனே தெரியாது. சில பேர்லாம் ஒரே ஆள் 5 படத்துக்கு Review சொல்றான் சார். காசு கொடுத்து ஒரு படமா பார்க்க வச்சு அவனே அனுப்புறாங்க. அவன் 5.
oru nodi எனது அருமை பிள்ளை mani varman இயக்கிய படத்தில் நானும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட கதையை வந்து மணி எனக்கு முன்னாடிலாம் எனக்கு பழக்கம் இல்லை. இந்த மாதிரி அப்பா ஒரு படம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 2 நிமிஷம் தான் அந்த கதையை பற்றி எனக்கு சொல்லியிருப்பார். நானும் பெருசாக சரி ரொம்ப ஆழமா அப்படி விரிவாகவும் கேட்டுக்கிறல. ஒரு சின்ன பொறி, oru nodi டைட்டில் oru nodi மாதிரி எனக்கு சொன்னது ஒரு சின்ன பொறி தான். இப்போது காலையில் மெரினாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வதையில் அப்படியே சூரியன் எந்திரிக்கும் உதயமாகுது பார்த்தீங்களா. அது ஒரு 2 ரூபா காசு அளவுக்கு தான் இருக்கும். 2 ரூபா காசு அளவுக்கு தான் சூரியன் எந்திரிச்சு வரும். ஒரு நிலவை பாருங்க, ஒரு ஒத்த ரூபா காசு அளவுக்கு தான் அப்படியே வரும். ஆனால் இந்த 2 ரூபா காசு அளவுக்கு வர்ற எழுந்து வர்ற சூரியன் ஒத்த ரூபா காசு அளவுக்கு எழுந்து வர்ற அந்த நிலா இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே உலகம் முழுக்க இந்த பிரபஞ்ச இந்த பூமி முழுக்க விரிக்கும் பாருங்க அந்த ஒளியை. அதுபோல் 2 நிமிஷத்துல இந்த கதையை சொன்ன எனக்கு அந்த மணி இன்னைக்கு ஒரு நொடின்னு ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தை என்ன எல்லோரும் நானே நடிக்கிற போது கூட நினைக்கல இப்படியெல்லாம் இந்த படம் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கல. சாதாரண ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன். மொத்தம் இந்த படத்தில் 4 நாள் தான் நடிச்சேன். நான் 4 நாள் தான் நடிச்சேங்க. படம் பூரா இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஒன்று நடிக்கிற போது ஒவ்வொரு படங்களையும் நம்ம பல படங்களை போய் நடிக்கிற போது தெரியுது அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு தெரியும். அந்த இதெல்லாம் தெரிஞ்சு போகும். இதெல்லாம் சாதாரணமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, கொண்டாந்து எங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்குன்னா அதுக்கு அவர் அண்ணன் கேபிள் சங்கர் கண்ணில் பட்டுச்சு.
அவர் கண்ணில் பட்டு அங்கேருந்து கொண்டு போய் தனஞ்சயன் சார் அவர் கண்ணில் பட்டு இன்னைக்கு வந்து நிற்க அப்படி பிரம்மாண்டமாக நிற்கிது.
இந்த திரைப்படத்துல வந்து மணி தம்பி தான் என்னைய கூட்டிட்டு வந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தப்ப, அக்கா என் படத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொன்னப்ப ஒரு 2 நாள் தான் நடித்தேன். 2 நாள் இதை சொன்னப்ப கூட நான் நம்மளை உண்மையிலே அவர் படத்துல கூட்டிட்டு வந்து இதில் நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறேன். நிச்சயமா மாயாண்டி குடும்பத்தார் கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த திரைப்படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் ரொம்ப அருமையாக பேசப்படும். அப்படி ஒரு பாசமான ஒரு அம்மாவாக என்னை நடிக்க வச்சிருக்காங்க இதில். அதற்கு வந்து தம்பிக்கு ரொம்ப நன்றி. அதில் வந்து நம்ம ப்ரொடியூசர் அண்ணா வந்து நான் ரொம்ப சொல்லணும். ஏன்னா வந்து அவரோட தான் நான் நடிச்சிருக்கேன் இந்த திரைப்படத்தில். என்ன அப்படின்னா ஒரு பெரிய மேம்பட்டவர்களுக்குரிய இருக்கிற அத்தனை பண்புகளும் அண்ணனுக்கு உண்டு. இன்ன வரைக்கும் அந்த உறவு வந்து என்னோட தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு தங்கச்சி அப்படின்ற ஒரு அன்புல இன்னைக்கு என்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு தயாரிப்பாளராக இல்லை, என்னோட அண்ணனா. அண்ணா ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இப்போ வந்து ஐயா பேசினா, ஐயா நான் உங்களுடைய பெரிய ரசிகர். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தனை தம்பிமார்களுக்கு ஒரே ஒன்று ஒரு மந்திரம் சொல்லிட்டு மட்டும் போயிடுறேன். இது ஔவையார் எழுதிய பாடல். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்தெறிதல் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த உலகத்துல பிறந்தா, ஆமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தமிழ். தமிழ் பேச்சு யாராவது பேசினாங்க ரொம்ப ரசிச்சு கேட்பேன். நிறைய புஸ்தகங்களை படிப்பேன். உண்மையிலே சொல்றேன், நம்ம எதுக்குமே ஆகாதவங்கன்னு இந்த உலகத்துல எந்த ஒரு உயிரும் பிறக்கல. ஒவ்வொரு உயிரையும் இதை சாதிக்கணும்னு நினைச்சிட்டு தான் நம்ம எண்ணத்தோட பிறக்கிறோம். பல போராட்டங்கள் வரலாம், நம்மளை வந்து ஐயா சொன்ன மாதிரி வலிமை கொண்டு நம்மளை தாக்கலாம். ஆனால் அந்த தாக்குதலை மீறி, ஏன்னா ஏதோ ஒரு திறமை நம்ம கிட்ட இருக்கும் கண்டிப்பா. இந்த பாட்டை ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வாங்க, நம்மளை யாரு வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டாலும், நம்ம தாழ்வு மனப்பான்மைக்குள்ள ரொம்ப சுழன்று கிடந்தாலும் இந்த பாடல் உங்களை உற்சாகத்தோட வெளியில கொண்டு வரும்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Big thank you Dhananjayan sir, director Mani Varman, his மச்சி ஹிதேஷ், என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம், all the technicians and everybody. இந்த படத்தில் இந்த டீமில் ஒரு பங்காக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Mani Varman ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு கதாபாத்திரம் இருக்குது அம்மா, நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒரு நியூ டைரக்டர், பட் நான் வந்து ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து புதுசாக வர டைரக்டர்ஸ், நியூ டீம்ஸ் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர்கிட்ட ஒரு சின்சியாரிட்டி இருந்தது. அது வந்து ஆன் ஃப்ளோர்ஸ் ஷூட் ஸ்பாட்டில் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ பிளான்டான ஒரு பர்சனாக இருந்தார்.
ஒரு டேட்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுக்குள்ளே இத்தனை சீன்ஸ் முடிக்கிறதுக்கு, ஒரு ஷெட்யூல் முடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக நல்ல பிளானிங் வேணும். அவர்கிட்ட நல்ல பிளானிங் இருக்குது. உண்மையான ஒருத்தர். I am so happy that இந்த படம் வந்து தனஞ்சயன் சார்கிட்ட வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் வந்திருக்க ப்ரெஸ், ப்ளீஸ் உங்கள் கையில் தான் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் இதை கொண்டு போங்க. And I wish this team all the success. இந்த ஒரு nodi சார் சொன்ன மாதிரி ஒரு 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 பெரிய ஒரு it should make a big impression அப்படின்னு ஒரு ஆசை. I wish the team all the best. Mani Varman all the best. Thank you so much.
ஒரு மனுஷன் ஒரு வெற்றிக்காக ஒரு நாள் உழைக்கலாம், ஒரு மாதம் உழைக்கலாம், ஒரு வருஷம் உழைக்கலாம், 2 வருஷம் உழைக்கலாம். வெற்றிக்காக ஒரு 12 வருடத்தை தன் வாழ்க்கையில் தியாகம் பண்ண நண்பன் என்னுடைய நண்பன் தமன்குமார். எல்லாம் வல்ல இறையருள்ள இயற்கை ஆசீர்வாதத்தில் அது நடக்கணும். நான் மிகவும் மதிக்கிற ஆளுமைகள் velaramamoorthy ஐயா அவர்களுக்கும், தமிழ் கேட்கணுமா அவருடைய பட்டினத்தார் ஒரு பார்வையை நான் அவ்வளோ படிச்சிருக்கேங்கப்பா. Palakaruppaiah ஐயாவோடது என்ன ஒரு எழுத்து, எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த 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 நாட்டில் வந்து ஐயா சொன்னாங்க எதுவுமே மாறாதுன்னு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். டிராஃபிக்கு நின்றுட்டு இருக்கேன், ஏன் டிராஃபிக்குன்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்குறாரு. நான் சொன்னேன் கவர்னர் போகிறாருன்னு. அதுக்கு சொல்கிறான் கவர்னர் என்ன பெரிய கலெக்டராங்கிறான். இவெல்லாம் என்ன சொல்லி மாற்ற நாம இந்த தப்பு செய்கிறவங்களா? ஐயா சொல்ற மாதிரி தப்பு செய்கிறவங்களாம் தெம்பாக இருக்கான் நம்ம ஊரில், நல்லா சந்தோஷமாக இருக்கான், ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறான், கை கொடுக்குறான், கட்டி பிடிக்கிறான், தெளிவாக இருக்கான், எல்லாமே இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கோர்ட்டு கேஸு ஏடிஎம்ல ஒருத்தன் 5 முறை கொள்ளையடிச்சிருக்கான். ஜட்ஜு கேட்டிருக்காரு, 5 முறை ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிருக்கேன், என்ன தண்டனை தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அவன் சொல்லியிருக்கான் 5 டிரான்சாக்ஷன் மேலே போனால் 150 ரூபா பிடிப்பீங்களாமேன்னு இருக்கான். இப்போ 5 டிரான்சாக்ஷன் எதை சொல்லியிருக்காங்க, இவன் எதை சொல்கிறான் பாருங்க. ஒருத்தன் நார்த் இந்தியாவில் ஏடிஎம்ல கொள்ளையடிக்கிறதுக்கு ஆரிசவோ கிராஷ் கோர்ஸ் நடத்தியிருக்கான். ஒரு கிராஷ் கோர்ஸே நடந்திருக்கு. 15 நாளில் ஏடிஎம்ல உள்ள வந்து எப்படி கொள்ளையடிக்கலாம்னு. கடைசியில் செய்முறை பயிற்சி எப்போ கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உண்மை நடந்து பேப்பர்ல வந்ததுதான். இப்படிதான் இருக்கு உலகம். இதுக்கு நடுவுல அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நொடி முக்கியம். ஜெயகாந்தன் சொல்லுவார், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் பார். அவனுக்கு அது நியாயமா இருக்கும் பார். கொலை பண்றது கொலை பண்றது நியாயமா இருக்கும், கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்கிற நியாயமா இருக்கும். ஏதாவது உண்மையான நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்ப மைக்கை நீட்டுறாங்கல்ல, அவனுக்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி. Super bro, right bro. அவன் எவனே தெரியாது. சில பேர்லாம் ஒரே ஆள் 5 படத்துக்கு Review சொல்றான் சார். காசு கொடுத்து ஒரு படமா பார்க்க வச்சு அவனே அனுப்புறாங்க, அவன் 5. அதனால நீங்க பாருங்க. இந்த அண்ணன் சிரிக்கிறார். நீங்க பாருங்க, நான் மக்களுக்கு சொல்றதுதான், நீங்க பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைய உங்களுடைய ரசனைய இந்த உலகத்துல இன்னொருத்த முடிவு செய்யற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கானது கிடையாது. நம் சிந்தனையை நம் ரசனையை நாம் தான் முடிவு செய்யணும்.